Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 7வது வசனம். 2 Timothy chapter 2 verse 7. கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். The Lord will give you understanding in everything. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து உங்களால் புரிந்து கொள்ள முடியல, அப்படிதானே? ஏன் இந்த மாதிரி காரியங்கள் இப்படி நடக்குது, இல்லை இந்த காரியங்களில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், இல்லை இந்த விஷயங்களில் இதை எப்படி நம்ம பேசணும், இதை எப்படி இந்த மாதிரி யோசிக்கணும், இப்படி எல்லா காரியங்களும் நிறைய விஷயத்தில் நம்ம கன்ஃபியூஷனோடு இருக்கலாம். இல்லை சில சமயம் அது நமக்கு புரியாமல் கூட இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைப்பேன், எல்லா காரியங்கள்லையும் உனக்கு நான் அதில் கற்றுக் கொடுப்பேன். அந்த காரியங்களை எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், இந்த காரியங்களை எப்படி யோசிக்கணும், எப்படி நம்ம இதை பேசணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு கற்றுத்தருவேன், உங்களுக்கு புத்தியை தந்தருளுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக திட்டங்களை கர்த்தர் சொல்லியிருப்பாங்க, அப்படிதானே? இல்லை உங்களுடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள் மத்தியில நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம். அப்போ அந்த காரியங்கள்ல கர்த்தர் நமக்கு புரிய வைக்கல அப்படின்னா நம்மளால எதையுமே நம்மளால சரியா யோசிக்க முடியாது. சில சமயம் நம்மளே ஏதோ ஒரு காரியத்தை குறித்து யோசிப்போம், இதுதான் தேவ சித்தமோ, இல்லை இந்த காரியத்தை நம்ம இப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும் போல, இல்லை இந்த மாதிரி தான் நம்ம பேசணும், இல்லை இந்த மாதிரி ஒரு பாதையில தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி நம்மளே சில சமயம் தடுமாறி போய் ஏதோ ஒரு தவறான பாதைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட கர்த்தர் நமக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்து கர்த்தர் நம்மளை அதிலிருந்து நம்மளை பாதுகாப்பார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு எல்லாவற்றையும் நான் கற்றுத்தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவர் நமக்கு ஒரு நல்ல போதகராக இருக்கிறார், நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியல அப்படின்னா கர்த்தரிடத்துல போய் ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்றுத்தருவார். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளுகிற பக்குவத்தை கர்த்தர் தருவார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அந்த புரிந்து கொள்ளுகிற பக்குவம் நமக்குள்ள இல்லை, அப்படிதானே? ரொம்ப ஏதோ ஒரு பிரச்சனை, இக்கட்டான சூழ்நிலை வந்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி பதற்றம் அடைஞ்சு அதில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறேன்னு பேரில் அதை மாற்றி தவறான காரியங்களை செய்துறீங்க, அப்படிதானே? அப்போ அதை சரியாக புரிந்து கொள்ளுகிற பக்குவம். அப்போ நீங்கள் கர்த்தரிடத்துல கேட்க கேட்க கர்த்தர் உங்களுக்கு நல்ல புத்தியை தந்தருளி அவர் உங்களை நேர்த்தியான பாதையில வழி நடத்துவார். அப்போ நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே சரியா யோசிக்கிறதுக்கு எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா, சரியாக அதை யோசித்து சரியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா. நான் சரியாக எல்லார் இடத்துலையும் பேச, சரியான வார்த்தைகளை மட்டும் பேசுறதுக்கு எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா. எனக்கு நல்ல புத்தியை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கின்ற பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் நம்மளுக்கு தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்போ கர்த்தர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாளில் ஆண்டவரே தாகத்தோட கேட்கிறாங்க. கர்த்தாவே, நீங்க பிள்ளைங்களுக்கு கற்றுத்தரணும்னு சொல்லி ஆண்டவரே தாகத்தோட வாஞ்சியோட கேட்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க, பிள்ளைங்களை வழி நடத்துங்க, ஞானத்தினால நிரப்புங்கப்பா. ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். வாழ்க்கையில நடக்கிற சூழ்நிலைகள், நடக்கிற சில காரியங்களை குறித்து எதுவுமே எனக்கு புரியலையே, எனக்கு புரிந்து கொள்ளுகிற பக்குவம் இல்லையே நினைச்சு கவலைப்படாதீங்க. கர்த்தர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில பர்சனல் லைஃப்லையும் எல்லா விஷயத்தையும் கற்றுத்தருவார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் எல்லாவற்றையும் கற்றுத்தருவார். எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஒவ்வொரு காரியங்களும் செய்யணும், எப்படி ஊழியம் பண்ணணும், எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கற்றுத்தருவார். கர்த்தர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கற்றுத்தருவார். God bless you. Have a blessed day.